ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, சங்கர் சார் சொல்லியிருக்காரு, டிஜிட்டல் இன்ஃப்ளூயன்சருக்கும் டிஜிட்டல் கண்டென்ட்டருக்கும் ஃபார்ம் வந்து ஓப்பன் ஆகிருக்கு. இப்போ அது எப்படி நம்ம ஃபில் பண்ண போகிறோம் அப்படின்றது தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஐடி லாகின் பண்ணிடலாம். ஐடி லாகின் ஆகிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் டாஸ்க் அப்ளிகேஷன் அப்படின்னு இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோடனே ஒரு விண்டோ ஓப்பன் ஆகும். நம்மளோட நேமு அப்புறம் ஐடி வரும். நீங்கள் எந்த ஆப்ஷன் சூஸ் பண்ண போகிறீங்கன்றத இதை கிளிக் பண்ணிங்கன்னா ரெண்டு கேட்கும். அதாவது ஒன்று பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் கண்டென்ட்டர் கண்டென்ட் ரைட்டர், இன்னொன்று வந்து இன்ஃப்ளூயன்சர். நம்ம வந்து இன்ஃப்ளூயன்சர் தான் பண்ண போகிறோம். இன்ஃப்ளூயன்சர் நான் கிளிக் பண்ணிட்டேன். அடுத்தது வந்து ஃப ஃபஸ்ட்டு என்ன கேட்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, enter your YouTube, Instagram, F B page U R L. அப் அது பார்த்தீங்கன்னா நீங்கள் எதை வச்சுருக்கீங்க, யூடியூப் வச்சுருந்தீங்கன்னா அதோட யூஆர்எல் எடுத்து சப்மிட் பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராம் இருந்தால் அதை எடுத்து போடுங்க, இல்லை எஃபி இருந்தால் அதை எடுத்து போடுங்க. இப்போ நான் வந்து யூடியூப் தான் எடுத்து போட போகிறேன். இப்போ யூடியூப்லேருந்து யூஆர்எல் எப்படி எடுக்கிறோம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு யூடியூப் ஓப்பன் பண்ணுங்கள், உங்கள் சேனல் கிளிக் பண்ணுங்கள். அடுத்து வியூ சேனல் இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணுங்கள். அடுத்து வந்து இது ஓட் your channel இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணுங்கள். இங்கே இருக்குது பார்த்தீங்களா யூடியூப் டாட் காம் அப்படின்ட்டு, இதான் நம்மளுடைய யூஆர்எல். அது ஒரு வாட்டி கிளிக் பண்ணிங்கன்னா காப்பி லிங்க்கு கேட்கும், இல்லை ஷேர் கேட்கும். நம்ம காப்பி லிங்கே கொடுத்துக்கிறோம். காப்பி லிங்க் கொடுத்துட்டு இப்போ நம்ம இந்த பேஜுக்கு வரோம். இந்த பேஜில் வந்து இங்கே வந்து நம்ம பேஸ்ட்டு பண்ணுறோம். வந்துச்சுங்களா? இப்போ வந்து உங்களுடைய சேனலோட நேம் என்ன போட்டிருக்கீங்களோ சேனலில் அந்த நேமை வந்து இங்கே என்ட்ரு பண்ணுங்கள். நான் வந்து விஆர் பிளாக்ஸ்ன்னு போட்டிருக்கேன், த்ரீ சிக்ஸ்டி அதை என்ட்ரு பண்ணிங்க. நீங்கள் எந்த கேட்டகரியில் வீடியோஸ் போடுவீங்க அப்படின்றத அவங்க கேட்குறாங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா கேமிங், அப்புறமேட்டு வந்து கேமிங் அண்ட் வந்து S B O பற்றி போடுவேன், S B O content.
S B O content, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஜென்ரல் கண்டென்ட், அதை பற்றி போடுவேன். நான் சேனலு இப்போ அடுத்தது என்ன கேட்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அடுத்து வந்து சேனல் வந்து எப்போ க்ரியேட் பண்ணீங்க அப்படின்னு கேட்குறாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஏப்ரலில் ஓப்பன் பண்ணேன். மந்த்து பார்த்திங்கன்னா டேட் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஏழு. இது எப்படி பார்த்தேன், இது யூடியூப் சேனலாக வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் ஈஸியாக ஃபைண்ட் பண்ணிடலாம். எங்கன்னு எப்படின்னு சொல்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு யூடியூப் போங்க. யூடியூப்பில் யூஆர்எல் எடுக்கிறீங்க பார்த்தீங்களா, அது கீழவே பார்த்தீங்கன்னா ஜாயின் டேட்னு இருக்கும் பார்த்தீங்களா, அதை ஜாயின் அதை வச்சு நம்ம பண்ணிக்கலாம். அந்த டேட்டை நீங்கள் அங்கே மென்ஷன் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தெரியலனா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. வீடியோ போஸ்டிங் டிவைஸ், வீடியோ எதை எதில் வச்சு போடுறீங்க, எந்த மொபைலாக இல்லை லேப்டாப்பான்னு கேட்குறாங்க. நான் லேப்டாப்லேயும் போடுவேன், மொபைல்லையும் போடுவேன். நான் லேப்டாப் அண்ட் மொபைல்னு போடுவேன். லேப்டாப் அண்ட் மொபைல். நீங்கள் வந்து பர் வீக்குக்கு வந்து எத்தனை வீடியோ போடுவீங்கன்னு கேட்குறாங்க. நான் வந்து செவன் வீடியோஸ் போடுவேன் அப்படின்னு சொல்கிறேன். அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம சப்மிட் கொடுக்க போகிறோம். எல்லாமே சரியாக இருக்கான்னு பார்த்துக்குங்க. அடுத்து இப்போ சப்மிட் கொடுக்குறோம். நம்ம சப்மிட் கொடுத்தாச்சு. இப்போ சப்மிட் கொடுத்ததுக்கப்புறம் என்ன காமிக்குதுன்னு நம்ம பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த இது கிளிக் பண்ணியாச்சு. இப்போ நம்மளோட சேனலோட நேமும் நம்மளோட ஐடி ப்ளஸ் வந்து நம்ம எந்த ஜாபை சூஸ் பண்ணிக்கிறோன்றத டிஜிட்டல் இன்ஃப்ளூயன்சர் ஸ்டேட்டஸ் வந்து பெண்டிங்கில் இருக்குது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you to all.